Nee Naan Kaadhal சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோ வெளியாயிருக்கு. ஸோ இந்த ப்ரொமோ ஒன்றும் புதுசு இல்லைங்க. கடந்த வாரமே இந்த ப்ரொமோவை போட்டுட்டாங்க. அதுலேயே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. நம்ம abi சூப்பராக பிளான் பண்ணி சுந்தரி, முரளி இவங்களை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு திட்டம் போட்டாங்க இல்லையா, அதை தான் பண்ணியிருக்கிறாங்க. கூடவே நம்ம ராகவியும் லைட்டாக சும்மா செஞ்சு விட்டுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இப்போ முரளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 சவுக்கடி வாங்கி கொடுத்த மாதிரி நம்ம சுந்தரியை வந்து பார்த்தீங்கன்னா தீக்குழியில், அதாவது தீ மிதிக்கிற மாதிரி வந்து சாமி வந்து ஆடி சொல்லிட்டாங்க. நம்ம ராகவியும் அங்க பிரதேசனம், கோயிலை சுற்றி அங்க பிரதேசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தண்டனையை கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதாங்க நடக்குது. நம்ம பூசாரியும் சும்மா பயங்கரமாக சாட்டையை எடுத்து சும்மா விசிறு விசிறுன்னு விசிறிட்டாப்புல நம்ம முரளியை. கடைசியாக நம்ம சுந்தரியை வந்து பார்த்தீங்கன்னா தீக்குழியில் இறக்கி விட்டுட்டாங்க அக்னி சட்டியோட. ஸோ இந்த ப்ரோமோவை பார்க்கும்பொழுது பயங்கரமாக ஃபன்னாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அணுவும் நம்ம அபியும் தனியாக போயிட்டு குத்தாட்டம்லாம் போடுறாங்க. ஸோ எபிசோடை பார்த்தா எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.